அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. நமது சிவசிவ அன்பே சிவம் அறக்கட்டளை குழுவில் பயணித்து வரும் அனைத்து அன்பர்களுக்கும் அன்பான ஆத்ம வணக்கங்கள். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் செல்வி ஸ்ரீபூஜா பார்த்தசாரதி அவர்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைய தலைப்பு சிவபுராணம். அன்பர்கள் அனைவரும் பங்கு பெற்று பாடலை கேட்டு ரசிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அனைவருக்கும் மகா சிவராத்திரி நல்வாழ்த்துக்கள். வணக்கம்மா, வாழ்க வளமுடன். ஸ்டார்ட் பண்ணலாம்.
அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். திரு மாணிக்க வாசக சுவாமிகள் அருளிய சிவபுராணம். தொல்லையிரும் பிறவி சூழும் தலை நீக்கி அல்லலறுத்து ஆனந்தமாக்கியதே. எல்லை மறுவா நெறியளிக்கும் வாத ஊர் எங்கோன் திருவாசகம் எனும் தேன், திருவாசகம் எனும் தேன். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ்வாழ்க. கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ்வாழ்க. ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க. ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க. வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. வேகம் கெடுத்தாண்ட வேங்க வேந்தனடி வெல்க. பிறப்பறுக்கும் பிஞ்சகந்தன் பேய்கழல்கள் வெல்க. பிறப்பறுக்கும் பிஞ்சகந்தன் பெய்கழல்கள் வெல்க. புறத்தார்க்கு சேயோந்தன் பூங்கழல்கள் வெல்க. புறத்தார்க்கு சேயோந்தன் பூங்கழல்கள் வெல்க. கரம் குவிவார் உள்மகிழும் கூன்கழல்கள் வெல்க.
கரம் குவிவார் உள்மகிழும் பூண்கழல்கள் வெல்க. சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோங்கழல் வெல்க. சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. ஈசன் அடி போற்றி எந்தை அடி போற்றி. ஈசன் அடி போற்றி எந்தை அடி போற்றி. நேசன் அடி போற்றி சிவன் சேவடி போற்றி. நேசன் அடி போற்றி சிவன் சேவடி போற்றி. நேயத்தை நின்ற நிமலன் அடி போற்றி. நேயத்தை நின்ற நிமலன் அடி போற்றி. மாய பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி. மாய பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி. சீரார் பெருந்துறை நம் தேவன் அடி போற்றி. சீரார் பெருந்துறை நம் தேவன் அடி போற்றி. ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி. ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி. சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி. சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி. சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரை பஞ்ஞான். உந்தை வினை முழுதும் ஓய உரை பஞ்ஞான். கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வந்தெய்தி. கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வந்தெய்தி. எண்ணுதற்கு எட்டா எழிலார் கழல் இறைஞ்சி. எண்ணுதற்கு எட்டா எழிலார் கழல் இறைஞ்சி. விண்ணிறைந்து மண் நிறைந்து மிக்காய் விளங்கு ஒளியாய். விண் நிறைந்து மண் நிறைந்து மிக்காய் விளங்கு ஒளியாய். என் இறந்து எல்லையிலாதானே பெருஞ்சீர். பொல்லாவினையேன் புகழுமாறு ஒன்றறியேன். பொல்லாவினையேன் புகழுமாறு ஒன்றறியேன்.
புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்மிருகமாகி பறவையாய் பாம்பாகி பல்விருகம் ஆகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லாது நின்ற தாவர சங்கமத்துள் செல்லாது நின்ற தாவரச் சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான். மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடுற்றேன். மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடுற்றேன். உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு என் வீடுற்றேன். உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விழைப்பாக வேதங்கள் மெய்யா விமலா விழைப்பாக வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்த கன்ற நுண்ணியனே ஆழ்ந்த கன்ற நுண்ணியனே ஆழ்ந்த கன்ற நுண்ணியனே. வெய்யாய் தனியாய் இயமா வெய்யாய் தனியாய் இயமான நாம் விமலா யாயின எல்லாம் ஓயகல வந்தருளி பொய்யாயின எல்லாம் ஓயகல வந்தருளி மெய்ஞானமாய் ஆக்கம் அளவு இறுதியில்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய். ஆக்கம் அளவு இறுதியில்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய். அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பில் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் மின் தொழும்பில். நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே. மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே மாற்றம் மனம் கழிய நின்ற நின்ற மறையோனே. கரந்த பால் கண்ணலொடு நெய் கலந்தார் போல கரந்த பால் கண்ணலொடு நெய் கலந்தார் போல சிறந்த அடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று சிறந்த அடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான் பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான். நிறங்கள் ஓர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் மறைந்திருந்தாய் எம்பெருமான். வல்வினையேன் தன்னை மறைத்திட மூடியே மாய இருளை வல்வினையேன் தன்னை மறைத்திட மூடியே மாய இருளை அறம் பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி அறம் பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறம் தோல் போர்த்து எங்கும் புழு அழுக்கு மூடி புறம் தோல் போர்த்து எங்கும் புழு அழுக்கு மூடி மலம் சோறும் உண்பது வாயில் குடிலை மலங்க புலன் ஐந்தும் வஞ்சனையை செய்ய மலங்க புலன் ஐந்தும் வஞ்சனையை செய்ய விளங்கும் மனத்தார் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்து உள்வுருகும் கலந்த அன்பாகி கசிந்து உள்வுருகும் நலந்தான் நிலாத சிறியேற்கு நல்கி நிலம்தான் நிலம்தான் மேல் மேல் வந்தருளி நீள்கழல்கள் காட்டி ஞாயிறு கடையாய் கிடந்த அடியேற்கு ஞாயிறு கடையாய் கிடந்த அடியேற்கு தாயின் சிறந்த தயாவான தத்துவனே தாயின் சிறந்த தயாவான தத்துவனே. மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர் சுடரே மாசற்ற சோதி மலர்ந்த மலர் சுடரே தேசனே தேனாரமுதே சிவபுரனே தேசனே தேனாரமுதே சிவபுரனே பாசமாம் பற்றறுத்து பாரிக்குமாரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட நேசம் அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது நின்ற பெருங்கருணை பேராரே பேராது நின்ற பெருங்கருணை பேராரே. ஆராவமுதே அளவிலா பெம்மானே. அன்பருக்கு அன்பனே யாவையுமாய் அல்லையுமாம் சோதியனேகும் இருளே தோன்றார் பெருமையனே. அன்பருக்கு அன்பனே யாவையுமாய் அல்லையுமாம் சோதியனே தும் இருளே தோன்றார் பெருமையனே. ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே. ஊர்த்தமை ஞானத்தால் கொண்டுணர்வார் தம் கருத்தின் ஊர்த்தமை ஞானத்தால் கொண்டுணர்வார் தம் கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே.
போக்கும் வரமும் புணர்வும் இலா புண்ணியனே. போக்கும் வரவும் புணர்வும் இலா புண்ணியனே. காக்கும் எம் காவலனே காண்பரிய பேரொளியே ஆற்று இன்ப வெள்ளமே அத்தாமிக்காய் நின்ற தோற்றச் சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம். தேற்றனே தேற்ற தெளிவே என் சிந்தனையுள் தேற்றனே தேற்ற தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான ஒன்னாரமுதே உடையானே உடையானே. வேற்று விகார விடக்குடம்பின் உள்கிடப்ப ஆற்றே எம் ஐயா அரணே ஓ என்றென்று போற்றி புகழ்ந்திருந்து பொய் கெட்டு மெய்யானார் மீட்டு இங்கு வந்து வினை பிறவி சாராமே. மீட்டு இங்கு வந்து வினை பிறவி சாராமே. கள்ளப்புலம் குரம்பை கட்டழிக்க வல்லானே நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே. நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே. நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே. தில்லையுள் கூத்தனே தென் பாண்டி நாட்டானே. தில்லையுள் கூத்தனே தென் பாண்டி நாட்டானே. அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கு அரியானை சொ அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கு அரியானை சொல்லி திருவடி கீழ் சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடி கீழ் பல்லோரும் ஏத்த பணிந்த சிவனடி கீழ் பல்லோரும் ஏத்த பணிந்த பல்லோரும் ஏத்த பணிந்த பல்லோரும் ஏத்த பணிந்த.
திருச்சிற்றம்பலம். அடுத்த பாடல். பித்தா பிறை சூடி பெருமானே அருளாலா ஆ பித்தா பிறை சூடி பெருமானே அருளாலா அத்தா எத்தான் மறவாதே நினைக்கின்றேன் மனதுன்னை வைத்தாய் பெண்ணே தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள் அத்தா உனக்காளாயினி அல்லேன் எனலாமே. நாயேன் பல நாளும் நினைப்பின்றி மனதுன்னை பேயாய் திரிந்தைத்தேன் பெறலாக அருள் பெற்றேன். வேயார் பெண்ணை தன் பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள் ஆயா உனக்காளாயினி அல்லேன் எனலாமே. மன்னே மறவாதே நினைக்கின்றேன் மனதுன்னை பொன்னே மனிதானே வைரம்மே பொருதுந்தி மின்னார் பெண்ணை தென் பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள் அன்னே உனக்காலாயினி அல்லேன் எனலாமே. முடியேன் இனி பிறவேன் பெருமூவேன் பெற்ற மூர்த்தி கொடியேன் பல பொய்யே உரைப்பேனே குறிக்கொள் நீ. செடியார் பெண்ணை தென் பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள் அடிகேல் உனக்காலாயினி அல்லேன் எனலாமே. பாத பாதம் பணிவார்கள் பெரும் பண்டம் அது பதியாய் ஆதன் பொருளானேன் அறிவில்லேன் அருளாலார். தாதார் பெண்ணை தென் பால்வெண்ணை நல்லூர் அருட்துறையுள் ஆதி உனக்காலாயினி அல்லேன் எனலாமே. தன்னார் மதிசூடி தழல் போலும் திருமேனி என்னார் புறமூன்றும் எரி உண்ண நகை செய்த மன்னார் பெண்ணை தென் பால்வெண்ணை நல்லூர் அருட்துறையுள் அண்ணா உனக்காலாயினி அல்லேன் எனலாமே. ஊனாய் உயிரானாய் உடலானாய் உலகானாய் வானாய் நிலனானாய் கடலானாய் மலையானாய் தேனார் பெண்ணை தன் பால்வெண்ணை நல்லூர் அருட்துறையுள் ஆனாய் உனக்காலாயினி அல்லேன் எனலாமே. ஏற்றார் புறம் மூன்றும் எரியுண்ணா சிலை தட்டார் தேற்றாதன சொல்லி திரிவேனோ செக்கர்வானே.
ஏற்றாய் பெண்ணை தென் பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள் ஆற்றாய் உனக்காளாய் இனி அல்லேன் எனலாமே. மழுவார் வலனேந்தி மறையோதி மங்கை பங்காய் தொழுவார் அவர் துயராயின தீர்தல் உன தொழிலே. செழுவார் பெண்ணை தென் பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள் அழகா உனக்காலாயினி அல்லேன் எனலாமே. காரூர் புனலெய்தி கரை கள்ளி திரை கையால் பாரூர் புகழேந்தி திகழ் பன்மாமணியுந்தி சீரூர் பெண்ணை தென் பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள் ஆரூர் என பெருமாங்கால் அன்னேன் எனலாமே. ஆரூர் என பெருமாள்கால் அல்லேன் எனலாமே. அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.
மிக்க நன்றிமா. உம் சிவபுராண பாடல்களை மிக சிறப்பாக பாடிய ஸ்ரீ பூஜா பார்த்தசாரதி அவர்களுக்கு மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். மற்றும் பங்கு பெற்ற அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். வாய்ப்பளித்த பாலகிருஷ்ணன் ஐயா அவர்களுக்கு மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். மீண்டும் நல்லதொரு இணைப்பில் சந்திப்போம். நன்றி. வாழ்க வளமுடன்.